சஹாபாக்கள்லாம் பெரிய சொத்துலாம் சேர்க்கலை, இருந்த சொத்தை இழந்தாங்க. ஆனால் ராஜ வாழ்க்கை வாழ்ந்து சிரித்துக்கொண்டே மரணித்த மகான்கள். மரணத்தை கூட அவர்கள் மலர்ந்து போய் ஏற்றுக்கொண்டவர்கள், முகம் மலர்ச்சியோடு ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னைக்கு நம்ம ஒன்றுமே கிடையாது, நல்ல நல்ல செழிப்பாக இருக்கும். யார் முகத்துலையா முகத்தில் செழிப்பு தெரியுதா? எப்போ எப்படி இருக்கியா? இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ் இருக்கும். என்ன இருக்க? கிட்னி போயிடுச்சா? கைகால் இழுத்துருச்சா? என்ன பிரச்சனை உனக்கு? அல்ஹம்துலில்லாஹ். சவுதிக்காரன்ட்ட பாருங்க, ஹாஸ்பிட்டலில் கிடப்பான், ஆக்சிடென்ட்டில் கிடப்பான், கை கட்டு போட்டு கால் கட்டு பார்க்க போவான். என்னப்பா அரபியில் எப்படி இருக்கட்டா? முதல்ல என்ன சொல்லுவான்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும்போது எனக்கு அது உடம்பெல்லாம் வேக்கு, கையில் காலெல்லாம் கெட்டு போட்டிருக்கோம். ஒருத்தனை கண்ணில் அடி, முகமெல்லாம் கட்டி போட்டிருக்கு. என்ன சதிக்கு எப்படி இருக்குன்னாட்டா, அல்ஹம்துலில்லாஹ் எனக்குன்னு குறை நான் பாருங்க, கழட்டி ஏன் செருப்படுத்தி எனக்கு அடிக்க மாறிடுச்சு. அதுக்கு பேர் தாங்க ஈமா. அந்த அல்ஹம்துலில்லாஹ் எங்க தெரியுமா வந்துச்சு? தொண்டையிலேருந்து வரல, அடி வயத்திலிருந்து இதயம் தள்ளி வந்ததுங்க. நாங்கள் போயிட்டோம், எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்பட்டோம். சொல்லுதான், இந்த துணியால இப்படித்தான் இருக்கும், நமக்கு அல் ஜன்னா, நம்ம சொர்க்கம் தான், நமக்கு ஆக்சிடென்ட் ஆகாத இடம். ஆக்சிடென்ட் ஆகி படுத்து கிடக்குன்னு சொல்லுதான். சொர்க்கத்துல நமக்கு என்ன ஆகாது? ஆக்சிடென்ட் ஆகாது. இங்கே ஆக்சிடென்ட் ஆகத்தான் தெரியும், கை முறியும், கால் முறியும், கண்ணு போவோம். மாஃபி முஷ்கில் ஹாதா ஹாதா துனியா சொன்னான் வார்த்தை. இது உலகம், இங்கே இப்படித்தான் இருக்கும். ஆனால் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான்னு சொன்னான் பாருங்க. சுபஹானல்லாஹ். இதுதாங்க ஈமான், இதுதான் வாழ்க்கை. இந்த பண்பு நம்மகிட்ட இருக்கா? இந்த பண்பு நம்மகிட்ட இருக்கா? எப்ப பார்த்தாலும் பெருமூச்சு. மாவா என்ன படிக்க, மாவளா படிக்க, முதல்ல என்ன பிறவியும் தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், என் மாவன் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கா, மாவன் என்ன வேலை பார்க்கா, நம்மளை நல்லா சரியாக கவனிக்க மாட்டேங்கான். எல்லாத்துலேயும் குறை, எல்லாத்துலையும் குறை. என்ன காரணம் தெரியுமா? ஈமான் சுருங்கி கருகி வெடித்து விரிசல் வந்துருச்சு. இந்த ஈமான் பல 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 தள தளன்னு இருக்கணும். அப்பந்தான் எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ்வை சார்ந்த வார்த்தைகள் வரும். யோசியம். பிள்ளைகளை பெற தெரியாம பெற்று வளர்க்க தெரியாம வளர்த்து என்ன காப்பாற்றலைன்னு சொன்னா யார் குற்றம்? நீங்க சேவை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கங்க திரும்பலாம் கத்தி போது அறுக்கத்தான் செய்யும், அறுக்கத்தான் செய்யும். அதான் நடந்திருக்கும் உங்க வாழ்க்கையில. அதுக்கப்புறம் பிள்ளையோட மேல குற்றம் சொல்ல என்ன பிரயோஜனம்? எங்க எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கணும். பிள்ளைய பெற வேண்டிய மாதிரி இங்க பிள்ளைய பெறத ரூட்டே நம்ம முதல்ல தப்பு. பிள்ளைய பெறத ரூட்டே தப்பு. என்ன ரூட்டு தெரியுமா? மாற்று மத கலாச்சாரப்படி கல்யாணம், மகர் கொடுக்காம வரதட்சணை வாங்கி கல்யாணம். பிற பிள்ளை ஹலாலாவா பிறக்கும்? நீ வாங்கி தின்ன ஹராமில் ஓட்ட ரத்தத்தில் என்ன பிறகு எப்படி பிறக்கும்? நீ வரதட்சணை வாங்க மாட்டேன், என்னுடைய ரப்பு எனக்கு தந்தது போதும், அவன் என்ன கேட்கல நான் கொடுத்து கல்யாணம் முடிப்பேன், அவனுடைய பிரசவ செலவு நானே. எல்லாரும் எப்படி விளங்கிட்டான்? தௌஹீத்வாதி கூட தலை பிரசவம் மாமனார் தான் செலவழிக்க நினைக்கான்.
தொழில் என்ன நினைக்கிறான்? தலைப்பிரசவம் மாமனார் செலவழிக்கணும், பில்லு கொடுக்க நேரம் மாத்திரம் வெளியில நின்றுக்கணும் ஆஸ்பத்திரியில். என் மாமனார் கொடுத்துட்டு போறோம், நான் வந்து எங்க பில்லு கொடுத்தாச்சுன்னு கேட்பேன். இந்த நாடகத்தில் நான் பார்த்தவன், இந்த நாடகத்தை நான் பார்த்துட்டு தான் வந்து நிற்கேன். இல்லை நீ பிள்ளை பார்த்துருக்க, ஓ வாரிசை உன் பொண்டாட்டி சமந்திருக்கா வயத்துல, அது தலைப்பிரசவம்னா என்னடா தண்டனை மாமனாருக்கு பிள்ளை பார்த்ததுக்கு? அவர் தான் கொடுக்க நினைச்சிருக்கேன். உன்ட்ட என்ன கொள்கை இருக்கு? நீ மையத்து வீட்டுக்கு போனாலே கஃபனை கவனு விற்கிற பையன் நீ. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? நீ புள்ள பொறுவ, அவன் உன் பிள்ளைய பத்தி உன்னை கெட்டி தந்தவன், சந்தோஷமா இருக்கிற தந்தவன், அவன் செலவு செய்ய எதிர்பார்த்தினா இதுக்கு நீ ரோட்ல துண்டு பிடிச்சிட்டு போயிடலாமாடா? பிரசவ செலவுக்கு உதவி செய்யணும் கோயில்ல தர்கா முன்னாலே ரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு போயிடலாமே. நம்ம மக்கள்ல எந்த பாவத்தை உணராத மக்களை பாருங்க. நீங்க பாலத்துக்கு அந்த சைடு பாருங்க, தொப்பி போட்டு ஃபுர்கா போட்டு தாடி வச்சு வெள்ளை சட்டை போட்டு அவ்வளவும் அல்லாஹ் இணை வைக்க போட்டாக்களை பிரேம் போட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நேரடியான சிறுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நம்ம நான் கும்பிடவா செய்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு உதாரணம் சொல்லட்டுமா? நேரடியாக உபச்சாரம் பண்ணுவதும் 10 பொம்பளையில வச்சு 10 பேருக்கு கூட்டி கொடுப்பதும் ஒண்ணுதான். அவங்க நேரடியாக உபச்சாரம் பண்ணல, ஆனா 10 பேர் உபச்சாரம் பண்ணதுக்கு 10 உபச்சாரம் அனுப்புறாங்க. அதுபோல்தான் தவறான கொள்கைக்கு எந்த ரூட்டில் போனாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடி நரம்பை தளர்த்தி விடுவார். தெரிய மாட்டேங்குது சமுதாயத்துக்கு. 3 தலைமுறை வரைக்கும் அந்த தொழில் செஞ்சுட்டு வராங்க. விசாரிச்சதில் 3 தலைமுறையாக இந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த உருவங்களை வைக்கக்கூடிய அந்த வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட எப்படி திருப்பி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நிறைச்ச அழகான தாடி, சூப்பரான அன்னன்னைக்கு செலவு பண்ணி போடுறது, அழகான தொப்பி, நல்ல ஒயிட் ஷர்ட்டு. அந்த அம்மா பார்த்தா ஃபர்தா ஷால்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. எவ்வளோ இது, எவ்வளோ பெரிய அறியாமை, எவ்வளோ பெரிய கொடுமை. அப்போ என்ன ஒரு விஷயம் என்ன, அவங்கள்ட்ட போய் இஸ்லாம் சேரலை. இதை நம்ம பார்க்குறோம்ல, அப்போ நம்மளெல்லாம் கேட்பானா இல்லையா? இதை விட ஒரு கொடுமை உண்டா? நீங்கள் வேற வேண்டாம், மதுரையில் விளக்கு தூணு போங்க, மதுரையில் விளக்கு தூணு போங்க, நல்ல தொந்தியும் கிந்தியுமா ஜுப்பா போட்டு சூப்பராக ஒரு பாய் இருப்பார். வியாபாரம் என்ன தெரியுமா? சந்தனம், திருநீர், விபூதி மட்டும்தான். கீழ்வாசல் வழியாக யார் கோயிலுக்குள்ளே போகிறாங்களோ அவர் விற்றுக்கிட்டு இருப்பார். அந்த பக்கம் இவர் கோயிலுக்குள்ள வழிய இடத்துல வலது பக்கம் இருக்கார். இடது பக்கத்தில் யார் இருக்கா? மார்வாடி உட்காந்து நல்ல ஹோல்சேலில் துணிமணி விற்றுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளோ இழிவான நிலைமை பாருங்க. எனக்கு இதில் தான் ரிஸ்க் வரும் நீ நம்பினார் தெரியுமா? எனக்கு இப்படி வேற தொழில் வராதுன்னு நினைச்சார் தெரியுமா? இதை விட்டா நான் பிழைக்க முடியாது நினைச்சார் தெரியுமா? அவர் அல்லாஹ் விட்டு தூரமாகி விட்டவர், அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகி விட்டவர்.
இவ்வளவு பெரிய பாவம் தெரியல அவருக்கு. அவர்கிட்ட கோவப்படுறது நியாயம் இல்லைங்க. அவர்கிட்ட கோவப்படுறது நியாயம் இல்லை. ஏன்? அவருடைய உணவு முன்னால் வச்சு உண்டு கொண்டிருக்க உணவுல விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது அவருக்கு தெரியல. அதனால் துடி துடித்து செத்துருவாருன்னு தெரியல, கைகால் இழுத்திருக்கு தெரியல, அவர் மரணம் வந்து அடையும் என்பது தெரியல. அந்த உணவு கொண்டு இருக்கின்றார். அதுபோலத்தான் அவர் செய்யும் தொழில் மிகவும் பாவகரமான செயல், பாவத்திற்கு துணை போகக்கூடிய செயல் என்பது அவருக்கு தெரியாமலேயே அவர் செஞ்சிட்டு இருக்கார். நான் வந்து இப்போ இங்கே என்ன இப்படித்தான் நீங்கள் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து வியாபாரி மகனுக்கு வியாபாரி மகனுக்கு நான் வியாபாரி. கிட்டத்தட்ட 4-5 ஸ்டேட்டில் 4-5 மொழி பேசி வியாபாரம் பண்ண வேணாம். என் கடையில் ஒரு சில பொருள் வைக்க மாட்டேன், சண்டைக்கே வருவாங்க, நீ இதெல்லாம் ஏன் வைக்கல அப்படின்னு. நீ என்னப்பா நீ சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு என்னதையோ வச்சுருக்கேன், இதை தாண்டி வைக்க மாட்டேன். பீடி சிகரெட்டோ பான்பராக்கோ மற்ற ஐட்டமோ எதுவுமே என்கிட்ட இருக்காது. இதுதான் வேங்கன்னா வேங்கு, வேங்கன்னா போ. கம்ப்ளைண்ட் வரைக்கும் போச்சு, சிஎஸ்எஃப் வரைக்கும் என் மேலே கம்ப்ளைண்ட் போச்சு. சிஎஸ்எஃப் மேலே கம்ப்ளைண்ட், என் கடைக்கு ரைடெல்லாம் வந்தாங்க. அல்லாஹ் மிகப்பெரிய வந்தவனை என்னை பாதுகாப்புக்கு மாற்றிட்டு போயிட்டான். இவன் கடை பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொல்ல வச்சுட்டான் வாயில. கேப்டன் லட்சுமணன் என்ற ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வந்து அவர் ரொம்ப சரியாக இருக்கார், அவர் பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் வார்னிங் கொடுத்துட்டு போனான். நல்லா விளங்கிக்கிடுங்க, நம்ம வேறு வழி இல்லை, நான் பான் பராக்கு தான் வைக்கணும், சிகரெட்டு தான் வைக்கணும், நான் அதுதான் வைக்கணும், பூஜைக்குரிய பொருள் தான் வைக்கணும்னு நினச்சோம்னா அதுதான் வழி. இல்லை என் ரப்பு என்னை கைவிட மாட்டான், எனக்கு அளந்த ரிஸ்க்கு எப்படி அளந்தே தருவான், நான் கேட்காமலே என் அம்மா வயத்துல இருக்கும் போதே உணவளிச்சவன் ரப்பு. எந்த அப்ளிகேஷன் போட்டு கருவறையில் உணவளிச்சான் தொப்புள் கொடி மூலமாக. சிந்திக்க வேண்டாமா? அங்கேயே உணவளிக்க ஆரம்பிச்சுட்டானே, அங்கேயே உணவளித்தேன். அந்த உணவளித்து அந்த உணவின் மூலமாக வளர்ந்துதானே கருவாக விந்து துளியாக பெண் கருமுட்டையாக இருந்து இரண்டும் இணைந்து சதக்கட்டியாக மாறி கைகள் கால்கள் முளைத்து உருவம் முளைத்து நாம் துள்ளி குதித்து பூமியில வர வைத்தது யார்? உன் தலைவனா? என் தலைவனா? யார்? என் ரப்பல்லவா? அந்த ரப்புக்கு தெரியாத உணவளிக்க வேண்டும் என்னை அடியான கேட்பார் என்று அவன் பார்ப்பதெல்லாம் என்னை எப்படி நம்புறான், உன்னை ஒன்று தான் பார்ப்பான், என்னை எப்படி நெருங்குறான் இதைத்தான் பார்ப்பான். அவனுடைய அருள்வாயிலை விசாலமாக்கி விடுவான். இதுதான் சஹாபாக்களுக்கு நடந்துச்சு. இது ஒது செய்கிற விஷயம் நான் இங்கேன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறையா பேருக்கு தான் வந்து ஒது செய்யும்போது சிலம்பம் விளையாடுறாங்க, கராத்தே விளையாடுறாங்க, ஜூடோ போடுறாங்க, குங்ஃபு, எதில் ஒது செய்கிறதுல ரசூல்லா இப்படி சொல்லி தந்தாங்களா? ரசூல்லா பின்பற்றுறதுனா எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? அணுவணுவாக ஒவ்வொரு விஷயத்தில் ஆரம்பிக்கணும். ஒரு முறை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல மக்களெல்லாம் கூட்டமாக வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு ஒது செய்வதற்கு எப்படி கற்றுத்தந்தார்கள், எங்களுக்கு சொல்லித்தாங்களே. நாங்கள் ஒரு சஹாபியினுடைய அழகை பாருங்க. உடனே பக்கத்தில் சஹாபியை பார்த்து கொஞ்சம் தண்ணி கொண்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம் வாயில். தண்ணி கொண்டாந்த உடனே தண்ணியை வச்சுட்டு குத்து வச்சு உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருச்சுறாங்க. முதல்ல கையை கழுவ, மணியை கட்டு கழுவ, வாய் கோப்பளிக்க நாசி முழுமையாக செய்து முடிச்சுட்டு அப்புறம் செய்து மசகு ஒரு முறை, எல்லாம் மூன்று முறை மசகு ஒரு முறை செய்து அந்த கையை முன்னால் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சாங்க. வலது காலை 3 தடவை, இடது காலை 3 தடவை பண்ணிட்டு இப்படி தான் செஞ்சாங்க. இப்படி தான் கட்டுனாங்க, முடிச்சுட்டாங்க. நீங்கள் ஒதுச்சேரியில் அல்லாஹ் தூதர் கற்றுத்தந்த முறை தான் இருக்கா? இங்கே தடவுறீங்க, இங்கே தடவுறீங்க, நெஞ்சில் சிலுவை போடுறியோ, இங்கே பொட்டு வைக்கிறியோ, சிலவர் கம்மல் வைக்கிறியோ, என்ன என்ன ஆச்சு உங்களுக்கு? சிலாத்துல இப்படி இருக்குதா? யாரும் உங்களுக்கு சொல்லி தந்தது? ஒரு ஒது செய்யறதுல இவ்வளவு கேவலமா படுகேவலமா இருக்கிறவன் என்னைக்கு உதவி செய்ய படிக்க போறோம்? நல்ல வழக்கிடுங்க. நீங்க மட்டும் குற்றவாளி இல்லை. எந்த ஜமாத்தை சேர்ந்திருக்கீங்களா அங்கே இவ்வளவு காலம் உதவி செஞ்சிருப்பில்ல. என்னைக்கா இமாம் வந்துட்டு தம்பிங்க வா, இப்படி உதவி செய்யக்கூடாப்பா அப்படி கைப்படி சொல்லி தந்திருக்கிறாரா? உங்களுக்கு சொல்லித்தரவங்களை பார்த்தா கசப்பா இருக்கு. சொல்லித்தராம உங்களை நாசமாக்கணும் கண்டா ஜி அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, வாங்க குழி வெட்டியா ரெண்டும் சேர்ந்து இவ்வளவு வந்து போறியா? நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, கேடுக்காரன் யாரு, உங்களை சீர்திருத்தம் யாரு கூட எனக்கு தெரியலையே. காரணம் உங்களுக்கு அக்கறை இல்லை. யாரு மேல? உங்க மேல. திங்கிற சோத்துல ரெண்டு உப்பு குறையா இருந்தா பொண்டாட்டி பார்க்கிற பார்வை எப்படி பார்க்கிறோம்? உங்களுடைய இபாதத்து நகை கழட்டுற மூலி மாதிரி இருக்குது, பார்க்க சகிக்காம இருக்கு இபாதத்து. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, திருடர்களே மோசமான திருட யார் தெரியுமா? சாப்பாடுகள் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தாங்க. நாங்க வேகமா சஜா பண்ணி வேகமா ருக்கு போறான் தெரியுமா, அவன் தான் திருட, தொழுகை திருடனாங்க. சாப்பாடு சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, அல்லாஹ் திருட தொழுகை எப்படி திருட முடியும்? ஒழுங்கா தொழலாம் திருட்டு போய் தானே. எங்கே ஒழுங்கா சஜா செஞ்சா? இதுக்கப்புறம் சம்பவம் நடக்கு. எப்படி தெரியுமா? ஒரு சஹாபி வாராரு, ஜமாத்து முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் ஒருத்தர் தொழுட்டு இருக்காங்க, அசருடைய பக்தி. வேகமாக வந்து அல்லாஹ் ஒருத்தர் எஞ்சு பேரை சந்திக்க வேண்டி கட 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 நம்ம தொழுவோம்ல, டிஜிட்டல் தொழுகை. அப்படி தொழுதுட்டு அல்லாஹ் தூர் உட்காராரு, தொழுவிட்டீங்களான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வோட ஒரு ஸ்டைலை பாருங்க. தொழுட்டுனாரு. திரும்ப சொன்னாங்க, நீங்கள் தொழலை, போய் தொழுட்டு வாங்கண்ணா. யார் முன்னால் தொழுதாரு? ரசூலுல்லாஹ் முன்னால் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தொழுதாரு. அப்போ அவருக்கு புரியுது என்னமோ சொல்ல போகிறாங்கன்னு. போய் மறுபடியும் 4 ரகாய் தொழுட்டு வந்தார். திரும்ப வந்து உட்காந்தார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போய் தொழுட்டு வந்து உட்காருங்க. நாங்கள் மிரண்டுட்டார். மூணாவது தடவை வந்தார். திரும்பவும் சொன்னாங்க, நீங்கள் தொழுட்டு வந்து உட்காருங்க. நாங்கள் அல்லாஹ் தூதரே, என்ன விஷயத்தை சொல்லியிருக்க, இதுக்கு மேலே என்னால் இயலாது, விஷயத்தை சொல்லுங்க, எனக்கு புரியலை. நான் நீங்கள் தொழுதது தொழுகை இல்லைன்ட்டாங்க. எப்படி தொழுதாங்க? நம்மளை மாதிரி. அந்த சஹாபி எப்படி தொழுதாரு? நம்மளை மாதிரி. ருக்கு தப்பு, சஜிதா தப்பு, தக்பீர் கட்டின முறை தப்பு, சஜிதா தப்பு, பட வேண்டிய விருப்பப்படலை, அவசரம் எல்லாம் அவருக்கு எல்லாமே வந்து போய் தொழுட்டு நிதானமானாங்க.
ரசூல்லா இருந்து ஒரு ஆளை நேரில் கரெக்ஷன் பண்ணாங்க, நீ எப்படி தொழணும்னு சொல்லி. இப்போ அவ்வளோ தெளிவான ஹதீஸ் பதிஞ்சு நம்ம கைகளில் பல ரிவாயத்துகள் வந்த பிறகும் நாம் அதே மாதிரி தொழுதோம்னு சொன்னால் எப்படிங்க அல்லாஹ் ரப்பனான் எப்படி கூப்பிட முடியும்? ஒரு ரசூலத்தை தான் பின்பற்றுதே எப்படி சொல்ல முடியும்? அது தகுதி எப்படி நமக்கு வரும்? நம்ம நாவு எப்படி ஏழும்? சிந்திங்க அன்புக்குரியவர்களே. எப்ப மரணம்னு சொல்ல முடியாது. இருக்கிற கடைசி வக்து இதுவாக இருக்கலாம், அசராக இருக்கலாம், அல்லது மகரிபாக இருக்கலாம். அதனால கிடைக்கக்கூடிய வக்துகளை பேணி சரியாக தொழுதுங்க. இல்லை என்றால் மரணம் முந்தி விட்டால் நாம் பிந்தி விடுவோம் அன்புக்குரியவர்கள். ஆகையால் அல்லாஹ்வின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். அந்த அவசரத்தை நீங்கள் இபாதத்தில் காட்ட வேண்டும்.